Political plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி ஐநூறு ரசிகர் மன்றத்தோட ஒரு பிரம்மாண்டமான கட்சியை துவங்குகிறார் பாக்யராஜ். யாரை எதிர்த்து கட்சியை துவங்கினார் அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. என்னுடைய கலை வாரிசு பாக்யராஜ் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்றார். பாக்யராஜின் கட்சியின் பெயர் என்ன, அவர் யாரை எதிர்த்து கட்சியை துவங்கினார், அவருடைய கட்சி கலைக்கப்பட்ட பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் இயக்குனர் பாரதி ராஜா கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிகிறார் பாக்யராஜ். பாரதி ராஜாவுடைய அறிமுகத்தால் சினிமாவில் நாயகனாக, அதாவது ஹீரோவாகவும் அறிமுகமாறாரு பாக்யராஜ். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் இவரே நடித்து இயக்கிய ஒரு சில படங்கள், அதாவது குறிப்பாக சுவரில்லா சித்திரங்கள், ஒரு கை ஓசை, மௌன கீதங்கள், அந்த ஏழு நாட்கள், தூறல் நின்று போச்சு, டார்லிங் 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 போன்ற படங்கள் எல்லாம் இவருக்கு பெரிய ஒரு ஓப்பனிங்கை அன்றைய காலகட்டத்தில் கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காலகட்டங்களில் முந்தானை முடிச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு படம் வெறும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட ஒரு படம் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய்க்கு வசூலிச்சது. அதற்கு பிறகு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மன்ற முரசு அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகையை வெளியிடுறாரு அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நிகழ்வுல அந்த நிகழ்ச்சியில பாக்யராஜும் கலந்துக்கிட்டுறாரு. அப்போது பேசிய எம்ஜிஆர் அவர்கள், என்னுடைய கலை உலக வாரிசு பாக்யராஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சிறிது காலம் கழித்து அதிமுகல இணைகிறாரு திரு பாக்யராஜ் அவர்கள். பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவுக்கு தன்னுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்ட நேரத்தில் சென்றபோது இங்க தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் திமுகவை எதிர்த்து கடுமையான பிரச்சாரத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேற்கொள்றாங்க. அந்த நேரத்தில் ஆர் எம் வீரப்பன் பாக்யராஜ் அவர்களை பயன்படுத்துறாரு திமுகவுக்கு எதிராக பிரச்சாரத்திற்கு. ஆனா அன்னைக்கு மக்கள் மத்தியில செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சாரம் எடுபட்டுச்சு. காரணம் என்னன்னா, நேரடியாகவே திமுகவை அட்டாக் பண்ணியே பேசுனாங்க செல்வி ஜெயலலிதா. ஆனா பாக்யராஜ் அவர்கள் திமுகவெல்லாம் அட்டாக் பண்ணாம எம்ஜிஆர் அவர்களுடைய கடந்த கால சேவைகளையும் ஆட்சியினுடைய சிறப்பை மட்டுமே பேசிட்டு வந்ததுனால அது மக்கள்கிட்ட செல்ஃப் எடுக்கலை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் திரும்பி வர்றாரு. கட்சியில சில பணிகளையும் பாக்யராஜ் செய்கிறார். பிறகு எம்ஜிஆர் அவருடைய மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அணி, ஜானகி அணி அப்படிங்கக்கூடிய இரண்டு அணிகள் பிரிகிற நேரத்தில் அம்மையார் ஜானகி அணியோட இணைந்து பயணிக்கிறாரு பாக்யராஜ் அவர்கள். பிறகு அந்த தேர்தல்லையும் பிரச்சாரத்தை ஜானகி அம்மையார் அவர்களுடைய அணிக்கு பிரச்சாரத்தை மேற்கொள்றார் பாக்யராஜ். அதற்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு ஒரே அணியாக செல்வி ஜெயலலிதா அணியாக, செல்வி ஜெயலலிதாவை தலைமையாக தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரே அணியாக செயல்பட்ட நேரத்தில் அதிமுகவிலிருந்து வெளியேறுகிறார் பாக்யராஜ். இரட்டை இலைக்காகவும் சொத்துக்காகவும் நான் கட்சியில் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி மாதத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சியை துவங்குறாரு பாக்யராஜ். அந்த கட்சியினுடைய பெயர் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த கட்சி சிறிது காலம் தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. பிறகு பாக்யராஜ் அவர்களால் அரசியல்ல நிலைத்திருக்க முடியல. அன்னைக்கு காலகட்டத்தில் ரஜினி, கமல் போன்ற பெரும் நடிகர்கள் இருந்த நேரத்தில் கூட அவர்களே வந்து ஒரு கோடி ரூபாய் அவர்களுடைய படங்கள் வசூலிப்பதே பெரிய ஒரு இதாக பார்க்கப்பட்ட நேரத்தில் நான்கு கோடி ரூபாய் முந்தானை முடிச்சு வசூலெல்லாம் ஒரு பெரிய அளவில் ஒரு ஓப்பனிங்காக பாக்யராஜுக்கு இருந்த நேரத்தில் அவர் அரசியலில் இறங்கி, அதற்கும் அரசியலுக்கு பிறகு அவர் சினிமாவுக்கு தன்னுடைய கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கலைக்கிறாரு. கலைச்சதுக்கு பிறகு சினிமாவுக்கு போகிற நேரத்தில் அந்த வரவேற்பு, பழைய வரவேற்பு பாக்யராஜ் அவர்களுக்கு கிடைக்கல. பிறகு பாக்யராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மீண்டும் அதிமுக இணைவதற்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தூது விட்டார். ஆனால் அங்கே எதுவும் அழைப்பு வரல அப்படிங்கிறதுக்காக மௌனம் காத்தாரு. பிறகு திமுக பக்கம் போறீங்களான்னு பிரஸ்காரங்கள்லாம் கேட்கக்கூடிய நேரத்தில் நான் எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டவன் அப்படின்னு சொல்லி அறிக்கையை விட்டார். ஆனால் காலங்கள் சிறிது வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுகவில் பாக்யராஜ் அவர்கள் இணைகிறாரு. அங்கிருந்தும் சில காலம் கழித்து வெளியேறுறாரு. பிறகு எடப்பாடி பழனிசாமி அணி, ஓபிஎஸ் அணி அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் பிரியக்கூடிய நேரத்தில் ஓபிஎஸ் அணியில் இவர் இணைகிறாரு. இப்படியாக இணைந்ததற்கு பிறகு சிறிது காலம் அவரோடு பயணிக்கிறார். அதற்கு பிறகும் அதிமுகவிலிருந்து வெளியேறி முழுவதுமாக அரசியலில் இருந்து விடுபட்டு இப்போது நடிப்பின் பக்கமாக இருக்கிறார். குறிப்பாக இவர் நான் அதிமுக, அதாவது ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியின் பெயர் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம். துவங்கக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரசிகர் மன்றத்தோட பிரம்மாண்டமான முறையில் தன்னுடைய கட்சியினுடைய அறிவிப்பை செய்கிறாரு. ஆனால் இவரை எம்ஜிஆருடைய ரசிகர்கள் கலையுலக வாரிசாக தான் பார்த்தாங்களே தவிர அரசியல் வாரிசாக பார்க்கல.